நிறைய பேர் நியூ கமர்ஸ்க்கு இந்த ஒரு படம் ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அண்ட் அந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகணும். எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதில் சில கைகள் இருக்கும், இன்னும் லைக் சில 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 ஆர்டிஸ்ட் வந்து சில படங்கள் விடவே விடாது. அப்படி வந்து பாக்யராஜ் சார்லாம் இருக்காருன்னு நினைக்கும் போது எவ்வளோ படங்கள் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் நடிச்சிருக்கேன், அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கேன். அண்ட்
இந்த படம் வந்து படம் பார்க்குற மாதிரி இருக்காது, நம்ம அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்ணன் சார் வந்துட்டு என்கிட்ட வந்து மீட் பண்ணி சொன்னாங்க, சார் நம்ம ஒரு பின்னணி இசை அமைக்கணும், பாடலாம் பண்ணிட்டோம்னாரு. சரிங்க சார். சாரும் நானும் ஒரு அஞ்சாறு வருஷமாக பழக்கம் எனக்கும் சாருக்கும். அடிக்கடி என்னை ஸ்டுடியோக்கு வருவாங்க, நிறைய பேசுவோம். இந்த படம் பற்றி சொன்னாங்க. சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபுட்டேஜ் வந்துச்சு. நீங்கள் முதல்ல படம் பார்த்துருங்க சார். நாங்கள் சரி பார்த்து, சார் இது வந்து படம் மாதிரி இல்லை சார், நம்ம ஒரு பெரிய வலியை சொல்லியிருக்கீங்க, நீங்கள் என்ன படம் பண்ணிட்டேன் சும்மா பாருங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்கன்னாரு. இல்லை சார், அதுவும் பெரிய ஜாமாவெல்லாம் சரியான ஒரு ரோல் நடிச்சிருக்காங்க, எனக்கு ஆல்ரெடி இந்த இன்ஃபர்மேஷன் தெரியும், நான் அந்த விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் அதுக்கு தான் நான் இப்போ படம் பண்ண போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு. சரிங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. படம் வந்து அந்த ஆம்பியன்ஸே பார்க்கும்போது நம்ம அந்த லொக்கேஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அந்த இடத்துல தான் உட்கார போகிறோம் அப்படின்ட்டு. உண்மையாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த மகேஷ் சாரும் சரி, சார் பாக்யராஜ் சாரும் சரி, எல்லாரோட ரோலும் வந்து ஒரு நேச்சராகவே இருக்கும். It's not like an acting மாதிரி இருக்காது. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸும் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே மியூசிக் ஸ்டார்ட் பண்ணலான்னு. ப்ளஸ் காமெடி முத்துக்காலனும் கஞ்சா கருப்பனும் ஒரு நல்லா ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். இதோட பின்னணி செய்ய மீடியா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு பெயின், அதுவும் அந்த தாத்தா பாட்டியோட அவங்க பேசும்போது நம்மளுக்கே ஒரு பெயினாக இருக்கும் அந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது. ஏன்னா ரொம்ப அழகாக அந்த அந்த கிராமத்தை பற்றி சொல்லுவாங்க, அவங்க பேசுறது நமக்கே அழ வரும். உன் அந்த பெயினை ரொம்ப அழகாக அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வர பதினாறாந்தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நீங்களாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தமிழ் புரியலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லணும் டேரக்டர் சாருக்கு. இந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லும் போது வில்லேஜ் கான்செப்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் சார் நான் கொஞ்சம் ஃபேராக இருக்கேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்லி கேட்டேன். கேட்கும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, வில்லேஜில் இருக்கிறவங்க கருப்பாக தான் இருப்பாங்க, வெள்ளையாக தான் இருப்பாங்க, அப்படியானால எல்லாம் கதை அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை நம்பி இந்த கதை கொடுத்தாங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் Bhagyaraj sir, thank you so much sir. ஒரு சில பேரெல்லாம் வந்து லோ பட்ஜெட் படம்னாலே பண்ணுறதுக்கே நிறையா பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் இது சின்ன படமாக இருந்தாலும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. கஞ்சா கருப்பு சார், கா sorry Muthukalai sir. So இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you sir. ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. வில்லேஜ் கான்செப்ட்டு, லொக்கேஷன் ரொம்ப தூரமாக இருக்கும், போய் பண்ணணுமா, கரெக்டாக இருக்குமா, படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் சின்ன படம் அப்படின்னு பார்க்கறத தாண்டி அந்த படத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. போஸ்டரையும் பேனரையும் பார்க்குறாங்க. ஹீரோ ஃபேஸ் நல்லா இருக்கா, ஹீரோயின் ஃபேஸ் நல்லா இருக்கான்னு தான் பார்க்குறாங்களோ தவிர்த்து அந்த கதைக்குள்ளார போய் அந்த கதை நல்லா இருக்கா, நல்லா எடுத்திருக்காங்களா, சூப்பராக இருக்கா அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து ப்ளீஸ் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா அண்ட் ப்ரெஸ் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் தரணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம், ஸோ டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ எல்லாருமே நாங்கள் டீமாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எங்களால் ஜெயிச்சு வர முடியும். Thank you so much எல்லாருக்குமே. Thank you.
First இந்த படம் ஆண்டவன் அப்படின்ற ஒரு படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். படத்தில் அவங்க எந்த அளவுக்கு அவங்க இந்த சமுதாயத்து மேலே அக்கறை அக்கறை இருக்கிற விஷயங்களை காமிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட் இது வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க பேசினவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய அக்கறை இருக்குது. ரொம்ப நல்ல எமோஷ்னல் பர்சனாக இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுத்திருக்காங்க, ஒரு ஒரு விஷயத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் பேசும்போது தான் தெரியுது மகேஷ் வந்துட்டு யூடியூப்லலாம் வந்துட்டு வீடியோஸ்லாம் போடுறாரு அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ நிறைய பேர் நியூ கமர்ஸ்க்கு இந்த ஒரு படம் ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அண்ட் அந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகணும். எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதில் சில கைகள் இருக்கும். இன்னும் லைக் சில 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 ஆர்டிஸ்ட் வந்து சில படங்கள் விடவே விடாது. அப்படி வந்து பாக்யராஜ் சார்லாம் இருக்காருன்னு நினைக்கும் போது எவ்வளோ படங்கள் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் நடிச்சிருக்கேன், அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கேன். அண்டு எவ்ரி டைம் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பேசியிருக்கேன். அண்ட் அவர் திருப்பியும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து, அவங்க டைம் கொடுத்து, அவங்க டேட்டு கொடுத்து, அவங்க எனர்ஜியை கொடுத்து வேலை பார்க்கும்போது தான் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு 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 பூஸ்டாக இருக்குது. ஸோ அதுக்கே நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் வந்துட்டு சாருக்கு சொல்லணும். அண்ட் அந்த மாதிரி தான் சாராக இருந்தாலும் சரி, அண்டு முத்துக்கான அண்ணாவாக இருந்தாலும் சரி, அந்த கன் கஞ்சா கருப்புனாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு படம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படம் நல்ல ஒரு வெற்றி அடையட்டும். அந்த டேரக்டருக்காக தான் நான் வந்தேன். அண்ட் அவர் தான் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ப்ரெஸ் மீடியா, எஸ் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது, you know well. So அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னு தெரியும். Thank you so much.